மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் ஏற்பட்ட பள்ளத்தை சீரமைக்கும் பணி தொடங்கியது. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் கடந்த இரண்டாம் தேதி பள்ளம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து பாலத்தின் வழியாக தொடர்ந்து மூன்றாவது நாளாக போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் மார்த்தாண்டத்தில் கடும் போக்குவரத்து நெரிசல் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் நேற்று பள்ளத்தை சீரமைப்பதற்கான ஆரம்ப கட்ட பணி மேற்கொள்ளப்பட்டது. இதற்காக காங்கிரீட் கலவை அகற்றப்பட்டு அதனை சுற்றி தடுப்பு வேலி அமைக்கப்பட்டது. இந்த பகுதியில் மீண்டும் காங்கிரீட் கலவை போட்டு சீரமைக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் தற்போது மேம்பாலம் வழியாக இருசக்கர வாகனங்கள் உள்பட எந்த வாகனங்களும் செல்ல அனுமதிக்கப்படவில்லை. மேலும் தற்போது காலாண்டு தேர்வு விடுமுறை காரணமாக பள்ளிகள் திறக்கப்படவில்லை. நாளை மறுநாள் முதல் பள்ளிகள் திறக்கப்படுவதால் வாகனங்களின் எண்ணிக்கை காலை மாலையில் அதிகமாவதால் அந்த சமயத்தில் கடும் போக்குவரத்து நெருக்கடி ஏற்படும். இதனை கருத்தில் கொண்டு அதிகாரிகள் மாற்று நடவடிக்கையை விரைவாக எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.